அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது வகுப்புல இன்னைக்கு என்ன விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மாந்திரிக தொழில் செய்யறவங்களுக்கு ஜோதிடம் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னா 200% வந்து நமக்கு ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருக்கணும். பேசிக்காவது பஞ்சாங்கம் பார்க்கவாது தெரிஞ்சிருக்கணும். திதி, யோக, கரணம், நேரங்காலம் இதெல்லாம் வந்து நமக்கு பார்க்க தெரியணும். இப்படி பார்க்க தெரியாம நம்ம குருட்டாம்போக்கில் சில மாந்திரிக வேலைகள் செய்யறது வந்து இறைவன் அருள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது கை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா வந்து கை கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வாக்கு சித்தியே கிடைக்காது. வாக்கு குறி சொல்லுவாங்க, எல்லாமே மந்திரம்லாம் நல்லா உருவு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது வந்து சொல்லவே முடியாது, திணறுவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பட பட படபடன்னு பதட்டமா இருப்பாங்க, பயப்படுவாங்க. ஆனால் சொல்ல தோணும், ஆனால் சொல்ல விடாது, ஏதோ தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் தான். அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தோட அதிபதி எந்த இடத்துல போய் மறையிறாரா, இல்ல நல்லா இருக்காரா, இல்ல வலிமையா இருக்காரா, இல்ல நமக்கு சொல்ல விடாம ஏதாவது திதி சூன்யமாயிருக்கா, இல்ல முடக்கா இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பேசிக்கா வந்து ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கணும். இந்த பேசிக்கா இந்த ஜோதிடத்துல தெரியாம நீங்க அடுத்தபடியா மாந்திரிக கலைக்குள்ள போகும்போது அது உங்களுக்கு ஒரு தோல்வியை கொடுத்துரும். முன்னாடிலாம் வந்து குருமார்கள் வந்து இறை அருளால அவங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாமே கை கொடுத்துருக்கு. அப்போ உள்ள ஆட்களுக்குமே சரி, இப்போ உள்ள ஆட்களுக்குமே சரி, ஜோதிடம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ ஒரு தற்காலிகமாக இப்போ உள்ள ஆட்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எடுத்தாங்கவுத்தோன்னு வந்து மாந்திரிக கலை உள்ள பூந்துடுறது. இப்போ உக்கிரமான தெய்வமே நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னா, இப்போ உக்கிரமான தெய்வம் நீங்க கும்பிடுறீங்க இல்லையா, இந்த மாதிரி காளி, வராகி, துர்கை இந்த மாதிரி கும்பிடுறீங்கன்னா உங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கணும். ராகு வந்து நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருக்கும் போது தான் உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். மனித முகம் இல்லாத தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா ராகுவுக்கு ஏதோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி அது ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அது உங்களுக்கு வந்து வேலை செய்யாது. அப்ப அந்த ஜோதிடத்துல நீங்க பலமா இருக்கா, இல்ல பலம் இல்லையா, இல்ல நீங்க அந்த மாந்திரிக தொழிலுக்கோ இல்ல அருள்வாக்கு சொல்றதுக்கோ கரெக்டான ஆளா, புரியுதா? இது எல்லாமே இந்த ஜாதகம் வந்து புட்டு புட்டு வச்சிரும். நம்ம அவ்வளோ பெருசா படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனா அடிப்படையா நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சாகணும். இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க, இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ நீங்க கோயில் வச்சிருக்கீங்க, இப்போ நீங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நார் குறிச்சு கொடுக்குறீங்கன்னா பொதுவா வந்து நம்ம இப்போ சுப முகூர்த்தத்தை பார்த்து குறிச்சு கொடுக்கக்கூடாது. அதுல நல்ல நல்லா எப்படின்னா அந்த கிரகம் வந்து அன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்லை பலவீனமா இருக்கா, இல்லை கெட்டு போச்சா, கெட்டு போன நாள் இப்போ ஒரு திங்கள்ன்ற வந்து சந்திரனா அர்த்தம். அந்த சந்திரன் அவங்க ஜாதகத்துல கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த நாள்ல வந்து நீங்க அவங்களுக்கு சுப முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கக்கூடாது. அப்படி குறிச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு நெகட்டிவா வேலை செய்யும். அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இந்த ஜோதிட கலைகள்ல அடங்கியிருக்கு. இறைவன் தான் கிரகங்களை படைச்சாரு, ஆனா அந்த கிரகங்களுக்கு இறைவன் அடங்கி போவாரு.
புரியுதா? அதனால சில விஷயங்கள் நம்ம படிக்கும் போது ஜோதிடத்தையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றத நான் சொல்றேன். கண்டிப்பா மாந்திரிகம் அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு வாக்கு வன்மை வேணும், இல்லை உங்க உபாசனை தெய்வத்தை நீங்க எடுத்து ஸ்ட்ராங்கா பிடிக்கணும் அப்படின்னால் ஜோதிடம் தெரிஞ்சாகணும். உங்களுக்காகவாது ஒரு 9 கிரகங்களை பத்தியோ இல்லை 27 நட்சத்திரம் பத்தியோ, புரியுதா, இந்த மாதிரிலாம் வந்து நீங்க தெரிஞ்சாகணும். அப்படி தெரிஞ்சுக்கல அப்படின்னா ஒரு எந்தெந்த நாளைக்கு நம்ம வசிய கலை செய்யலாம், எந்தெந்த இப்போ எந்த நட்சத்திரத்தன்னைக்கு வசியம் நம்ம செஞ்சா நல்லா இருக்கும். இப்போ ஒரு பூச நட்சத்திரத்தன்னைக்கு வசியம் செஞ்சா நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் வருது, இல்லை வெள்ளிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வந்தா அன்னைக்கு வேறு புடுங்கினா நல்லா இருக்கும்னு சொல்றோம் இல்லையா? அதுவே வந்து அந்த அந்த நட்சத்திரம், இப்போ ரோஹிணி நட்சத்திரம் உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு நல்லா இருந்து நீங்க புடுங்குனீங்கன்னா இன்னும் பவரா வேலை செய்யும். கிரகங்களும் உங்களுக்கு கூட இருந்து வேலை செய்யும். சரியா? நம்ம இப்போ ஒரு விநாயகரை கும்பிடுறோம் அப்படின்னா கேதுவால வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிடும். கேதுவால இல்ல, ஜாதகத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் சரியாயிடும். இருந்தாலும் நம்ம எதுக்கு நம்ம விநாயகரை பிடிச்சோம்? இப்போ சில விஷயங்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு உபாசனை தெய்வம் கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு திடீர்னு ஒரு தெய்வத்து மேல ஆசை வருது. குலதெய்வத்தை தாண்டி ஒரு தெய்வத்து மேல ஒரு அன்பு வரும் இல்லையா? அந்த அன்பு எதனால வந்தது, எனக்கும் அந்த தெய்வத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத உங்க ஜாதகத்துல பார்த்தா தெரிஞ்சிடும். புரியுதா? அதனாலதான் வந்து நான் அடிக்கடி நம்ம மாணவர்களுக்கு சொல்றது என்னன்னா, உபாசனை தெய்வம்ன்றது சும்மா மொட்டையா வந்து கேட்கிற தெய்வத்தை எடுத்து கொடுத்துடக்கூடாது. உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு எது நல்லது செய்யுமோ, நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நிற்குமோ, அந்த தெய்வத்தை உங்க ஜாதகம் தான் சொல்லும். சும்மா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம விட்டுடிச்சு அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்லாம் சொல்லக்கூடாது. இப்போ எட்சினியா இருக்கட்டும், இல்ல நிழலா இருந்து நமக்கு வழி சொல்ற சூட்சமமான அந்த தேவதைகளை, மோகினி, இந்த மாதிரி எந்த மாதிரி தேவதை, நிழல் தேவதைகள் எதுவா இருந்தாலும் அது நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இல்லைன்னா அது நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடும். பேசிக்கா ஜாதகம் கட்டாயம் நமக்கு தேவை, பார்க்க தெரியணும். அப்படி பார்க்க தெரியாம நம்ம மாந்திரிகம் பண்ணலாமான்னா பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது, பண்ணலாம். ஆனா அது வந்து எப்படி சொல்றது, குருட்டாம்போக்கில் செய்யற மாதிரி இருக்கும். ஃப்ளூக்கில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எந்திரம் வந்து உங்களுக்கு தெய்வ சக்தி இருந்தால் நீங்க எந்த நாள் வேணாலும் வரையலாம். உங்களுக்கு தெய்வ சக்தி இல்லைன்னா அமாவாசை இல்லை பௌர்ணமியில ஒரு 10 எந்திரம் 20 எந்திரம் எழுதி போட்டு நமக்கு தேவைன்ற போது நம்ம பயன்படுத்திக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த தெய்வ சக்தி சிலருக்கு இயற்கையாகவே ஜாதகத்துல நல்லா இருக்கும். சிலருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல அவங்களுக்கு எல்லா கிரகமும் ஸ்ட்ராங்கா பலமாவும் இருக்கும், புஷ்கரம் வாங்கி இருக்கும். புஷ்கரம்னா அதை விட இன்னும் 2 மடங்கு அதிகமான சக்தியை கொடுக்கும்.
புரியுதா? அந்த அளவுக்கு சில பேருக்கு இருக்கும். ஆனா வாக்குஸ்தானம் முடங்கி இருக்கும். அது என்ன அப்படின்றத நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம். அந்த மாதிரி சில முறைகள் எல்லாமே இந்த ஜோதிட கலை இருக்கு. அற்புதமான கலை ஜோதிட கலை. நல்ல ஜாதகங்கள் வந்து நம்ம படிக்க கத்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ வர தலைமுறைகள் எல்லாருமே ஜாதகத்துக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்க. யாராவது ஒரு ஆளுக்காவது ஜாதகம் தெரியாம இருக்கான்னு பாருங்க. கிராமத்துல உள்ளவங்களுக்கு கூட இந்த இன்ஸ்டாகிராம ரீல்ஸை தள்ளி தள்ளி பார்த்துட்டு இன்னைக்கு என் ராசிக்கு என்ன, இன்னைக்கு ராசிக்கு என்னன்னா, அவங்க இப்போ நம்ம கிட்ட வர கிளைண்ட் எல்லாருமே வந்து அவங்க நம்ம கிட்ட ஜாதகம் சொல்றாங்க. எனக்கு இந்த கிரகம் எப்படி இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு. இப்போ யாரும் ஜாதகம்லாம் சிலர்லாம் எடுத்துட்டு வர்றது கிடையாது. கட்டத்தை போட சொல்றாங்க. இந்த லக்னம் எனக்கு இந்த ராசியில இருக்கு, இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு போடுங்க. எனக்கு இந்தந்த கிரகம் வந்து இந்தந்த நட்சத்திரத்துல நிக்குது, இந்த நட்சத்திரத்தோட காலில் நிக்குதுன்னு அசால்ட்டா சொல்லிடுறாங்க. அதனால நீங்களும் டெவலப் ஆகணும் அப்படின்னா ஜோதிடம் கட்டாயம் தெரியணும். ஜோதிடம் இல்லாமல் மாந்திரிகம் அருள்வாக்கு சொல்றதுனால உங்களை முடக்கி போட்டுருவாங்க. புரியுதா? அந்த இன்னைக்கான நாள் எப்படி இருக்கு, இந்த கோச்சாரம் பார்க்க தெரியணும். இப்போ இன்னைக்கு இந்த கோச்சாரம் இன்னைக்கு நல்லா இல்லை அப்படின்னா நீங்க அன்னைக்கு அருள்வாக்கே பார்க்கறத நிறுத்திடணும், மறுநாள் பார்க்கணும். ஏன்னா அன்னைக்கு நாள் நல்லா இல்லாத போது யாரு உங்களுக்கு வாக்கு சொல்ல வந்தா, நீங்க வாக்கு கேட்க வந்தாலும் உங்களுக்கு வாக்கு வராது, தடுமாறும். இதே வந்து உங்க நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாக்கு சரளமா வரும். நீங்க விட்டடிச்சாலே அவங்க அதுக்கு கரெக்டா இருக்கும். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்னீங்கனாலே அது கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த ஜாதகங்களுக்குள்ள நுணுக்கமா அடங்கியிருக்கு. ஜாதகங்கள் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிரும். பெரிய லெவல்ல தெரிஞ்சுக்கலனா கூட சின்ன லெவல்லையாவது பேசிக்கா ஒரு நேத்திரம் ஜீவன் எப்படி பார்க்கறது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பஞ்சாங்கத்துல வந்து இப்பெல்லாம் தான் ஆப்லேயே வந்துருச்சு இல்லையா, ஆப்லேயே எல்லாமே வந்துருச்சு. அந்த ஆப்ல நேத்திரம் இருக்கா ஜீவன் இருக்கான்னு பாருங்க. நேத்திரமும் இல்லாம ஜீவன் அரை குருடா இருக்கு அப்படின்னா அன்னைக்கு குறி பார்க்காதீங்க. ஏன்னா நமக்கு வர்றது எல்லாமே எடக்கு முடக்கா கேள்வி கேட்கறதா வரும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நேத்திரமும் நல்லா இருந்து ஜீவனும் நல்லா இருந்து, நேத்திரம் 2 இருந்து ஜீவன் 1 இருந்து அந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சித்த யோகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம ஜாதகத்தோட கரணம் அப்படின்னு இருக்கும். கரணம் தப்பினா மரணம். அந்த மாதிரி நமக்கான கரணம் வர நாள்கள்ல வந்து கோயிலுக்கு போகலாம். நம்மளை இன்னும் வாக்கு வன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும், நமக்கான லக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதா? அந்த மாதிரி நிறைய சூட்சுமங்கள் வந்து ஜாதகத்துல இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல குருமார்கள்ட்ட ஜோதிடம் படிக்கிறது நல்லது. அப்படி இல்லையா நம்ம வகுப்புலேயே நம்ம இனிமேல் நடத்த போறோம். நிறைய விஷயங்கள் வந்து தை மாசத்துல இருந்து நம்ம வகுப்பு எடுக்க போறோம். மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகுப்பும் 125 நாள் வகுப்பு தொடர் வகுப்பா நம்ம எடுக்க போறோம். அதுல இந்த ஜோதிட பத்தி பேசிக்கான விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்க போறோம். பேசிக்கா ஒரு சிம்பிளா படிக்க தெரியாதவங்க கூட நம்ம இப்படி எழுத தெரிஞ்சால் போதும், படிக்க தெரியாமல் இருக்கக்கூடாது. படிக்க தெரியணும், லைட்டாவது எழுதவாது தெரியணும். இந்த இதை மட்டும் பார்த்தா போதும். இன்னைக்கான நாள் எப்படி இருக்குது, இன்னைக்கான விஷயம் எப்படி இருக்குன்றதை ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லித்தர போகிறோம். மாந்திரிகத்தோட கலந்து பேசிக்காக ஒரு 2 நாளைக்கு வந்து ஜோதிட வகுப்புமே இருக்கும். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச குருமார்கள்ட்டையும் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வகுப்பு எடுக்கிறதுலையும் நீங்கள் கேட்டது அதுலேயும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். சரியா? இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மாந்திரிகனுக்கு அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணுமானா கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஜோதிடம் என்ற அற்புத கலை கட்டாயம் தெரியணும். அப்படி நம்ம தெரியாம நம்ம ஒரு அருள்வாக்கு இப்போ புதுசா உள்ள ஜென்ரேஷன்லாம் பண்றீங்க, அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல லாக் ஆயிடுவீங்க. ஏன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு செய்வினையே பண்றோம், இல்லை ஒரு வசியமே பண்றோம்னா அவங்கள எந்த மாதிரி டைம்ல நம்ம லாக் பண்ணா அவங்க வசியம் ஆவாங்க அப்படின்றதெல்லாம் இதுல விஷயங்கள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு கணவன் ஒரு நட்சத்திரமா இருப்பாரு, மனைவி ஒரு நட்சத்திரமா இருப்பாங்க இல்லையா? இவங்க 2 பேருக்கும் சாதகமான நட்சத்திரம் எது வருதோ அன்னைக்கான நாள்ல அவங்களுக்கு பூஜை பண்றோம் அப்படின்னா அது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். புரியுதா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் ஜோதிட கலையில் அடங்கியிருக்கு. கட்டாயம் அருள்வாக்கு மாந்திரிகம் செய்யறவங்களுக்கு இருட்டு வேலை, இருட்டு வேலைன்னா மாந்திரிக தொழில் அருள்வாக்கு செய்யறவங்களுக்கு கட்டாயம் ஜோதிடம் கலை எனும் அற்புத வெளிச்சம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.